இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Serial தொடங்கப்பட்ட நாள்ல இருந்து அடுத்தடுத்து விறுவிறுப்பான கதைக்களத்தோட டிஆர்பிலையும் டாப்ல இருந்துட்டு வருது சிறகடிக்க ஆசை serial. இப்போ கதையில வீட்டுக்குள்ள பாம்பு வந்ததுனால குடும்பத்தினர் எல்லாருமே குலதெய்வ கோயிலுக்கு போக முடிவு எடுத்திருக்காங்க. முதல்ல எல்லாருமே வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி கோவிலுக்கு வர மறுக்க அதுக்கப்புறம் எப்படியோ சம்மதிச்சிட்டாங்க. அதே மாதிரி ரோஹிணி மனோஜ் தங்களுக்கு கிடைச்ச பெரிய ஆர்டர் பத்தி வீட்டில் சொல்ல எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இந்த சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரவி கதாபாத்திரத்துல நடிச்சு மக்கள் கிட்ட ரீச் ஆனவர் தான் பிரணவ். இவர் மற்ற தொலைக்காட்சி தொடர்கள்லையும் கமிட் ஆகி நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில விஜய் டிவிலேயே புதிய தொடர் ஒன்று நடிக்க கமிட் ஆகியிருக்காரு. அதாவது சமீபத்தில் தொடங்கப்பட்ட மகளே என் மருமகளே அப்படின்ற சீரியல்ல நவீன் அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு பிரணவ். அவரோட என்ட்ரி இன்னைக்கான எபிசோட்ல இருந்து ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்கு. இதனால இவர் சிறகடிக்க ஆசை சீரியல்ல இருந்து விலகிடுவாரா அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.